சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. காதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, ஹே ஹே நீங்காத ஆசை. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. நீர் வேண்டும் பூமியில் நன நன பாயும் நதியே நன நன நீங்காமல் தோள்களில் நன நன சாயும் ரதியே லல லல. பூலோகம் தெய்வீகம் பூலோகம் ஹ மறைய மறைய தெய்வீகம் ஹ தெரிய தெரிய வைபோகம்தான். லல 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 லல. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. கோபாலன் சாய்வதோ நன நன கோதை மடியில் நன நன பூபானம் பாய்வதோ நன நன பூவை மனதில் நன நன பூங்காற்றும் சூடேற்றும் பூங்காற்றும் தவள தவள சூடேற்றும் ஹா தழுவ தழுவ ஏகாந்தம்தான். நன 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 நன. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. காதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, ஹை ஹை நீங்காத ஆசை.